வாங்க ஒரு இது என்ன வீடியோன்னு பார்த்தா, நான் இன்றைக்கி ரேஷன் கடைக்கு அரிசி வாங்க போனேன். ரேஷன் கடைக்கு அரிசி வாங்க போனதுக்கே எட்நூறுரூபா கிட்டத்தட்ட செலவு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு செலவு ஸ்கூட்டிக்கு நூறுரூபாய்க்கு டீசல் பெட்ரோல் அடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இங்கே பாருங்கள், ரேஷனில் அரிசி வாங்கினேன். இந்த அரிசிக்கெல்லாம் காசு இல்லை, இது ஃப்ரீ தான். அரிசி ஆனால் வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் போட்ட அரிசி எங்கள் ஏரியாவில் பச்சை அரிசி தான் போடுவாங்க. இது அப்படி தள்ளி வச்சுக்கலாமா? இது வந்து ஜூஸ் கடைக்கு டம்ளர் ஒரு சரம். இது ரெண்டும் ஜூஸ் கடைக்கு ஃப்ரெண்ட்ஸ், டம்ளரும் இஞ்சும். அப்புறமா இது வந்து ஆட்டுக்கு மருந்து, இது ஃப்ரீயாக தான் வாங்கிட்டு வந்தோம் மா ஆட்டு மாட்டாசுபத்திரியில். அடுத்தது வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அதிக செலவு. டிபார்ட்மெண்ட்டில் வாங்கினது தான் அதிக செலவுங்க. இங்கே என்னென்ன பொருள்னு காட்டவா? முட்டை ஒரு அஞ்சு, அப்புறமா தலைவலி மருந்து ஒன்று, பூக்கட்டுற நூல் ரெண்டு, இது வந்து ரின் சோப்பு தூள் ஒரு packet. Head and shoulder shampoo போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் பொடுகு உண்மையிலேயே. இது போட்டால் ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு, புதினா ஷாம்பு. இன்றைக்கி புதினா எல்லாம் வேப்பிலை வாங்கிட்டு வந்தேன். இந்த ஷாம்பு போட்டால் கண்டிப்பாக பொடுகெல்லாம் போயிடும். ஆனால் இது ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பஞ்சாராஸ் க்ரீம் ஃபேஸ்க்கு ஃபேஸுக்கு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு ஏதாவது புண்ணுக்கு தான் ஆயிடுச்சுன்னா எரிச்சலாக இருக்க மாதிரி அந்த மாதிரி வச்சுக்கு வைக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். ஃபேஸ்க்காக இந்த பஞ்சாரஸ் ஆலிவ் ஆயில் ஜெல். அப்புறம் இன்னொன்று இது வந்து ரோஸ் வாட்டர். இதுவும் மிஷினுக்கு, ஜூஸ் கடை மிஷினுக்கு போகிறதுக்கு சிகப்பு. இது தம்பிங்களுக்கு பொரிக்கிறதுக்காக வீல் சிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். தேங்காய் எண்ணெயில் ஒரு டைம் இந்த மாதிரி சிப்ஸு அப்போல்லாம் அந்த மாதிரி பொரிச்சிட்டோமா அதுக்கப்புறம் யூஸ் பண்ணோமா தேங்காய் எண்ணெய் வாசம் அடிக்காது. எழில் வந்து அப்பளம் கேட்டால் அதுக்கோசரம் அப்பளம் வாங்கிட்டோம். இது வந்து கேசரி பவுடர். இது ஒரு பலூனு, பலூனுக்கு ஃப்ரீ ஃப்ரெண்ட்ஸ், காசு தரல. இது வந்து ஒரு ரவை பாக்கெட். எழிலுக்கு வந்து ரவைனா ரொம்ப பிடிக்கும். ரவை பாக்கெட் ஒன்று வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் ஸ்கூல் பக்கத்தால் இருந்துச்சு பாதுஷா. இது சாப்பிட்டா ஒன்று, இது அஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். இது ஒன்று வாங்கிட்டேன். அப்புறமா தக்காளி கேட்டுக்கு தண்ணி கட்டிட்டு சாப்பாடு செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதில் வந்து ரெண்டு புரோட்டா ஒரு தோசை இருக்குது. எனக்கு புரோட்டா தின்னா எப்பவுமே வரும் நம்பாது, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு தோசை வாங்கியாச்சு. தம்பிங்களாம் ஸ்கூலில் போய் சாப்பிட்டுக்காங்க சாப்பிட்டுக்காங்கன்னு அனுப்பிச்சுட்டேன். ஏன்னா எந்திரிச்சோடனே தக்காளி காட்டுக்கு தண்ணி கட்டணுமா, அதனால் வந்து சாப்பாடு இன்னைக்கு செய்யலை. காலையில் நான் பழைய சாப்பாடு இருந்துச்சு, அதை சாப்பிட்டேன். மதியத்துக்கு கடையில் வாங்கிட்டோம். இது வந்து ரேஷனில் வாங்கின சர்க்கரை. ரேஷனில் மட்டும் எண்பது ரூபா தான் ஃப்ரெண்ட் ஆச்சு. எண்ணெய் இல்லை. இங்கே பாருங்கள், சர்க்கரை நல்லா பெருசு பெருசாக பெருசு பெருசாக இருக்குது, கற்கண்டு மாதிரி. சர்க்கரை ஒரு கிலோ. அப்புறமா துவரம்பருப்பு ஒரு கிலோ ஃப்ரெண்ட்ஸ். துவரம்பருப்பு ஒரு கிலோ. இதுக்கே எவ்வளோ ஆயிடுச்சு? மொத்தம் ஏ எட்நூறுபா ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் எது வேஸ்ட்டு செலவுன்னு சொல்லுங்கள் நீங்களே.
பாருங்க, ஏதாவது நான் வேஸ்ட்டு செலவு பண்ணியிருக்கேனான்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்கள் இந்த மாதிரி அரிசி வாங்கி போனதுக்கே இவ்வளோ காசு செலவாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் செலவு பண்ணுன்னு போனால் காசு பத்தாதாட்டுக்குது. எவ்வளோ காசு எடுத்து போனாலும் மூணு நாள் ஜூஸ் ஓட்டின காசை ஒரே நாள்லேயே செலவு பண்ணியாச்சு. இனிமேல் சாப்பிட்டு நம்ம ஜூஸ் கடையாண்ட போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம சேனலோட செகண்ட் லாங் வீடியோ. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய். வாங்க புரோட்டா சாப்பிட்லாம்.